தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலைக் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு இளங்கலை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு வார காலத்தில் கல்லூரி வாழ்க்கை பற்றி அறிந்து கொள்ளும் விதமாக கல்லூரி பேராசிரியர்கள், மருத்துவர்கள், சயின்டிஸ்ட், மனவளக்கலை நிபுணர்கள் ஆகியோர் பங்கேற்று வகுப்பு எடுத்தும் சிறப்பு தகவல்களை எடுத்துரைத்து வருகின்றனர். அந்த வகையில் புதுக்கோட்டையில் மாமன்னர் கல்லூரியில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா கலந்து கொண்டு தன்னம்பிக்கையூட்டும் விதமாக சிறப்புரையாற்றி மாணவர்களிடையே உரையாடலும் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் IAS, IPS, TNPSC போட்டித் தேர்வுகள் போன்ற பல்வேறு தகவல்களையும் சந்தேகங்களையும் ஆட்சியரிடம் கேட்டபோது ஆட்சியர் மெர்சி ரம்யா விரிவான தகவல்களை எடுத்து கூறியும் தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் நம் வாழ்வின் லட்சியத்தை அடைய முடியும் என உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனை மனநல மருத்துவர் கார்த்திக் தெய்வநாயகம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மனநலம் பற்றிய உரையாடல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது கல்லூரி முதல்வர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. மேலும் புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா, வட்டாட்சியர் பரணி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவர்கள் பங்கேற்றனர்.